அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நாம் தினமும் சாப்பிடக்கூடிய சர்க்கரை டீயாகவோ காஃபியாகவோ ஏதாவது சாக்லேட், ஸ்வீட், இனிப்பு பண்டம் வழியாக சாப்பிடக்கூடிய சர்க்கரையை நாம் நிறுத்திவிட்டால் நம் உடலில் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. சர்க்கரையை நாம் டெய்லி லைஃப்பில் சாப்பிடாமல் நிறுத்திட்டா ஏற்படக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
சர்க்கரை என்பது ரசாயனம் கலந்த ஒரு பொருள். அந்த சர்க்கரையை பல்வேறு வடிவங்களை பல்வேறு விதமாக நம்ம எடுத்துக்கிறோம். டீயாகவோ காஃபியாகவோ சாக்லேட், இனிப்பு பண்டமாக எடுத்துக்கிறோம். இந்த சர்க்கரையை சாப்பிட்றத நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு 10 டைப்பை பார்க்க போகிறோம். முதல் நன்மையாக, சர்க்கரையை நம்ம எடுத்துக்கிறத நிறுத்திட்டோம் அப்படின்னா உடலில் சேரக்கூடிய தேவையற்ற கலோரிகள் குறையும். பொதுவாக கலோரிகள் சர்க்கரையின் மூலம் கிடைக்கும். அதே சமயம் கொழுப்பு இருக்கு இல்லையா, அதன் வழியாகவும் நமக்கு கலோரிகள் கிடைக்கும். நம்ம சர்க்கரையை நிறுத்திட்டோம் அப்படின்னா நம் உடம்பில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து அதன் மூலம் நமக்கு கலோரிகள் கிடைக்கும். இதனால் நம் உடம்பில் தேவையில்லாமல் இருக்கக்கூடிய கொழுப்புகள் குறையும், தொப்பை பகுதி குறைந்து நல்ல மெல்லிய இடுப்பு பகுதி கிடைக்கும். இரண்டாவது நன்மையாக, சர்க்கரை மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகளை தவிர்ப்பதால் இரத்தத்தில் இன்சுலின் அளவு சமநிலையில் இருக்கும். இதனால் சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. ஏற்கனவே சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கும் அவர்கள் இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும். மூன்றாவது நன்மையாக, பொதுவாக உடலில் எனர்ஜி வேணும், சக்தி வேணும் அப்படின்னா இனிப்பை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான். சர்க்கரை சாப்பிடுவதன் மூலம் நமக்கு திடீர் சக்தி கிடைக்கும். அதே சமயம் உடனடியான சோர்வும் ஒரு டயர்டும் நம்மளுக்கு கிடைக்கும். இதனால் நாள் முழுவதும் நாம் டயர்டாக இருப்போம். ஆனால் சர்க்கரையே நம்ம சாப்பிடாமல் இருந்தோம் அப்படின்னா நாள் முழுவதும் சீரான ஆற்றலுடன் செயல்பட முடியும். சமநிலையான ஒரு உடல் பலத்துடன் நம்ம இருக்க முடியும். நான்காவது நன்மையாக, சர்க்கரை நாம் அதிகம் எடுத்துக்கொள்வதால் மனச்சோர்வு ஏற்படுமா, பதட்டம் ஏற்படும், எரிச்சல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயம் நடக்கலை, நம்ம எதிர்பார்த்தது கிடைக்கல அப்படின்னா டென்ஷன், மனச்சோர்வு ஏற்படும். இது போல் எந்த ஒரு விஷயங்களும் ஏற்படாது. நம்ம சர்க்கரையை சாப்பிட்றத நிறுத்திட்டோம் அப்படின்னா நம்முடைய மனநிலை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறிடும். ஐந்தாவது நன்மையாக, நாம் சாப்பிடும்போது முதல்ல இனிப்பிலிருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. காரணம், சர்க்கரை என்பது பசியை தூண்டக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டது. அதை நிறுத்துவதன் மூலம் பசியின் உணர்வு குறையும். இதனால் தேவையில்லாமல் சிற்றுண்டிகள் சாப்பிடக்கூடிய பழக்கம் தவிர்க்கப்படும். பொதுவாகவே நம்ம சர்க்கரையை சாப்பிட்றத நிறுத்திட்டோம் அப்படின்னா இயற்கையாக நம்மளுக்கு எப்போ பசி எடுக்கணும் அப்படின்னு நம்ம உடல் சொல்லுதோ அந்த நேரத்தில் மட்டும்தான் நம்ம சாப்பிடுவோம். சர்க்கரை போன்ற உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ளும் போது உணவு வேளை தவிர மற்ற நேரங்களிலும் பசியை தூண்டி அதிகமான உணவை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி உடல் பருமனுக்கு அது வழிவகுக்கும். ஆறாவது நன்மையாக அதிகமான சர்க்கரை இன்சுலின் அளவை அதிகரிக்கும். இதனால் முகத்தில் முகப்பரு, சருமத்தில் வீக்கம் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். நம்ம சர்க்கரையை சாப்பிட்றத நிறுத்திட்டோம் அப்படின்னா சருமம் தெளிவாகவும் பளபளப்பாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். பொதுவாகவே நல்ல பியூட்டிஷியன், நல்ல அழகாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையை விரும்ப மாட்டாங்க, சர்க்கரையை அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. அவங்களோட ஸ்கின்லாம் பார்த்தா நல்லா க்ளீனாக நீட்டாக இருக்கும், எந்த ஒரு மருவும் இருக்காது, எந்த ஒரு தழும்பும் இருக்காது. ஏழாவது நன்மையாக அதிகமான சர்க்கரை உட்கொள்ளும் போது உயர் ரத்த அழுத்தம் அதிகரிக்கும், வீக்கம் அதிகரிக்கும். மேலும் கெட்ட கொழுப்பு அப்படின்னு LDL சொல்கிறாங்க, இதனுடைய அளவும் அதிகரிக்கும். இதனால் இதய துடிப்பு மோசமாகும், இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இதனால் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சர்க்கரையின் அளவை, சர்க்கரையை நாம் நிறுத்தும் போது இருதய நோய் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து அபாயங்களும் நாம் குறைக்க முடியும். எட்டாவது நன்மையாக கல்லீரல் ஆரோக்கியம் மேம்படும். கல்லீரலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து உடல் எனர்ஜிக்கு அதை பயன்படுத்தி கொள்ளும். கல்லீரலை மேலும் ஆரோக்கியமாக வேலை செய்ய வைக்கக்கூடிய ஆற்றல் சர்க்கரையை நாம் சாப்பிடாமல் நிறுத்தும் போது நமக்கு கிடைக்கும். கல்லீரல் ஆரோக்கியமாக வேலை செய்ய வைக்கக்கூடிய ஒரு விஷயம் சர்க்கரையை நாம் அதிகமாக சாப்பிடாமல் இருக்கும்போது உருவாகிறது. ஒன்பதாவது நன்மையாக மூளையின் செயல்பாட்டிற்கு தேவையான ஆற்றலை உடல் கொழுப்பிலிருந்து நமக்கு கிடைக்கும். நாம் சர்க்கரையை சாப்பிடாமல் நிறுத்தும் போது நம்மளுடைய கவனம், தெளிவான சிந்தனை மற்றும் நினைவாற்றல் அதிகரிக்கும். சர்க்கரையிலிருந்து கிடைக்கக்கூடிய சக்தியை நாம் நிறுத்திவிட்டால் அதற்கு மாற்று சக்தியாக உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளை கரைத்து அதன் மூலம் சக்தி எடுத்துக்கொண்டு நம்முடைய மூளையும் சிந்தனையும் நல்ல ஒரு சிறப்பான வகையில் செயல்படும். பத்தாவது நன்மையாக சர்க்கரை என்பது நம்முடைய தூக்கத்திற்கு மிகப்பெரிய தீங்கு விளைவிக்கக்கூடியது. அதிகமான சர்க்கரை எடுத்துக்கொள்ளும் போது தூக்கம் வராமல் பாதிப்பு ஏற்படும். இதனால் இன்சோம்னியா அப்படின்ற ஒரு நோய் ஏற்படும். சர்க்கரையின் அளவை குறைப்பதன் மூலம், சர்க்கரையை நாம் தவிர்ப்பதன் மூலம் இரவில் ஆழ்ந்து நிம்மதியான ஒரு தூக்கத்தை பெற முடியும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இதுபோல் 10 வகையான நன்மைகள் சர்க்கரையை நாம் நிறுத்துவதன் மூலம் நம் வாழ்நாளில் நம் உடலில் ஏற்படும். இந்த சர்க்கரையை எவ்வளோ நாளில் நிறுத்தினா நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும்? ஒரு நாளில் நிறுத்தினா என்ன மாதிரியான நன்மைகள், இல்லை 7 நாளில் நம்ம சர்க்கரை சாப்பிட்றதை நிறுத்திட்டோம் அப்படின்னா நம்ம உடலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு 7 நாளைக்கு நீங்கள் சர்க்கரையை சாப்பிடாமல் இருந்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும்? இது முதல் சில நாட்களில் சர்க்கரை மீதான தீவிர ஆசையால் தலைவலி, சோர்வு, மனநிலை மாற்றங்கள் போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். இதுவே 3 முதல் 4 நாட்களுக்கு பிறகு நீங்கள் சர்க்கரையே சாப்பிடல அப்படின்னா இரத்தத்தில் சர்க்கரை அளவு சீராகும், பசியின்மை கணிசமாக குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உடலில் இருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான நீர் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே சர்க்கரையானது உடலை தண்ணீரை தேக்கி வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்க்கரை நிறுத்துவதின் மூலம் முதல் வாரத்திலிருந்து உடலில் உள்ள தேங்கியுள்ள அதிகப்படியான நீரை வெளியேற்றப்பட்டு நீங்கள் எடை குறைவதாக உணர்வீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இரத்தத்தின் சர்க்கரை அளவு குறைவதால் மதிய உணவுக்கு பிறகு வரக்கூடிய சோர்வு போன்ற விஷயங்கள் நீங்கி நாள் முழுவதும் உற்சாகமாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் நம்ம இருப்போம். முதல் 7 நாட்களுக்கு நம்ம சர்க்கரையே சாப்பிடல அப்படின்னா இது போல நன்மைகள் நமக்கு ஏற்படும். அடுத்து 8 முதல் 14 நாட்களுக்கு நம்ம சர்க்கரையை எடுத்துக்கல அப்படின்னா இன்சுலின் எதிர்ப்பு குறைந்து இதனால் உடலில் செல்களுக்கு சர்க்கரை திறம்பட பயன்படுத்த தொடங்கும். ஊட்டச்சத்துக்கள் சிறப்பாக உறிஞ்சு அது உறுதுணையாக இருக்கும். சர்க்கரை அளவு குறையும் போது செல்களுக்கு தேவையான சக்தி சர்க்கரையிலிருந்து கிடைப்பதற்கு பதிலாக மாற்று சக்தியாக உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை எரித்து செல்களுக்கு கிடைக்க இது உறுதுணையாக இருக்கும். அதே போல் இரத்தத்தின் சர்க்கரை அளவு சீராக இருப்பதால் நீங்கள் எளிதாக தூங்குவீர்கள். ஆழ்ந்த தூக்கத்திற்கு இது உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த நன்மையாக மூளைக்கு சர்க்கரையின் ஏற்ற இறக்கம் இல்லாமல் நிலையான ஆற்றல் கிடைப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். நம்ம சர்க்கரையே எடுத்துக்கல, 8 முதல் 14 நாட்களுக்கு சர்க்கரையை நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா மனநிலை அமைதியாகவும் நல்ல ஒரு கவனமாகவும் இருக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். இதனால் எரிச்சல் மற்றும் பதட்டம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 15 நாள் வரைக்கும் அல்லது 30 நாள் வரைக்கும் நீங்கள் சர்க்கரையை எடுத்துக்கல அப்படின்னா முதல் வாரத்தில் நீர் எடை குறையும். பிறகு காலகட்டத்திற்கு ஏற்ப உடலில் தேங்கியுள்ள கொழுப்புகள் எரிக்கப்பட்டு நமக்கு தேவையான சக்தி கொழுப்பிலிருந்து கிடைக்கும். இதனால் நம் உடம்பில் இருக்கக்கூடிய கொழுப்பின் அளவு குறையும். குறிப்பாக இடுப்பை சுற்றி இருக்கக்கூடிய தொப்பை முற்றிலுமாக கரையும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சருமம் தெளிவாக இருக்கும், ஹார்மோன் சமநிலையில் இருக்கும். சர்க்கரை நம்ம எடுத்துக்கல அப்படின்னா உடம்புல சுரக்கக்கூடிய ஹார்மோன் சரியான அளவு சுரக்கும். இதனால் முகப்பரு, சருமத்தில் ஏற்படக்கூடிய வீக்கம் குறைந்து சருமம் புத்துணர்ச்சியுடன் பளபளப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்லீரல் தேங்கியுள்ள கொழுப்புகள் கரைந்து கல்லீரல் ஆரோக்கியமாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் அதிகரிக்குமா. நமக்கு சளி, ஜலதோஷம், இருமல் இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் சர்க்கரையோ அல்லது இனிப்பு பண்டங்களோ சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த சளி, இருமல், ஜலதோஷம் மென்மேலும் அதிகரிக்கும். காரணம், நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை அது வேலை செய்ய விடாமல் பலவீனமாக மாற்றிடும். இதுவே நம்ம சர்க்கரையை தொடர்ந்து ஒரு 30 நாளைக்கு நிறுத்திட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி நல்ல பலமாக, நல்ல வலிமையாக இருக்கும். சின்ன சின்ன சளி, ஜுரம், தொந்தரவு இது போல் எதுவும் ஏற்படாமல் ஆரோக்கியமாக நம்ம இருக்கலாம். நம்ம வாழ்நாளில் சர்க்கரையை படிப்படியாக நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் இதுதான். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.